இந்த
அடி சாப்பாடுலாம் ஊட்டி விடுற, என்ன ஆச்சு ராதா உனக்கு?
நீ காட்டு குடி குடி, மெல்ல மெல்ல மெல்ல.
ஏய்
ம்
போதும் டி, போதும்.
மெல்ல மெல்ல.
என்ன இருக்கட்டும், மெல்ல மெல்லையா இல்லை என்ன கொல்ல கொல்லவா?
நான் எதுக்காக உன்னை கொல்லணும்? ஏன் உங்களால நான் பாசமாவே இருக்க கூடாதா?
இருக்க கூடாது.
ம் நம்பு
அப்படி இருந்தா சந்தேகம் வரும். எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் சந்தேகம் வரும்.
நம்பு, நான் உன் மேல பாசமா தான் இருக்கேன்.
சரி
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட.
நான் சாப்பிட்றேன். முதல்ல வந்து நீ விஷயத்த சொல்லு. நீ ஏதோ ஒரு பொடி வச்சுதான் பண்ற, எனக்கு தெரிஞ்சு எனக்கு சொல்லு, நீ சொல்லு.
பிஸியெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையில மெயில் வந்துச்சு பார்த்தேன், அக்கௌண்ட்ல பத்தாயிரம் வந்திருக்குல்ல பணம்.
அதானே பார்த்தேன்.
ஓஹோ, அதுதானா?
அட நீ வேறக்கா, அவங்ககிட்ட ஒரு அஞ்சு பைசா வாங்க முடியாது. அவங்ககிட்டலாம் காக்கா பிடிச்சதான் வாங்கணும், சத்தம் போட்டெல்லாம் வாங்க முடியாது. கிளம்பிட்டேன். நீங்கள் கிளம்பிட்டீங்களா? இந்த அவன் வந்த உடனே அவனுக்கு காக்கா பிடிச்சி நான் வாங்கிட்டு உடனே வந்துடுறேன். எங்கே போகலாம்? ஜிஆர்டி போகலாமா, சரவணா ஸ்டோர் போகலாமா? சரவணா ஸ்டோரே போகலாங்க்கா. வந்துட்டியா? அந்த ஒரு நிமிஷம் இருக்கா, வந்து கூப்பிட்றேன்.
ஏய் என்ன யாரு போன்ல?
உனக்காக தான் தெரிஞ்ச அக்கா கூட பேசிட்டு இருக்கேன். லட்சுமி அக்கா இருக்காங்கல்ல,
என்ன தெரிஞ்ச அக்கா முதுக சொரிஞ்ச அக்கான்ட்டு
நக்கல்யா அவனுக்கு.
யாருன்னு சொல்றி?
லட்சுமி அக்கா. நீ வந்துட்டியா? உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கே போன இவ்வளோ நேரம்?
எனக்காக நீ வெயிட் பண்றியா? அதெல்லாம் சரித்திரத்திலே நடக்காத.
உனக்காக நான் வெயிட் பண்ணாம வேற யார் வெயிட் பண்ணுவா?
ஏன் வெயிட் பண்றாங்களே? ஒரு ஆட்டோ புக் பண்ணு, அவருக்கு இப்போ போலால போடுனா வந்து வெயிட் பண்ணுவாரு.
இவன் ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் காமெடி பண்ணினே இருப்பியா?
யார்ட்டையா கடன் வாங்கிட்டு நான் வரேன்னு சொல்லு, அவங்க வெயிட் பண்ணுவாங்க.
ஏ லூசே, மொட்டை வெயில்ல போய் தெரிஞ்சிட்டு வர. சாப்பிட்டியா நீ?
அப்ப முடி வச்ச வெயில போய் தெரியலாமா?
ஏதாச்சும் ஒன்று எடா கூடமா பேசாத.
நீ தானே சொன்ன மொட்டை வெயிலுன்ட்டு.
எனக்கு உன் மேல அக்கறை இல்லையா ரவி?
என்ன அக்கறை? இப்ப எதுக்கு நீ நெஞ்ச நக்கறை?
நான் அக்கறைப்படாம வேற யாரா படுவா உன் மேல? லூசு.
அதானே பிரச்சனையா இருக்கு. நீ படுறதானே பிரச்சனை எனக்கு அக்கறையா?
சரி சாப்பிட்டியா நீ? தண்ணி எடுத்துட்டு வரேன் இரு.
தண்ணியா?
அம்மா, நீ இவ்வளோ வேர்த்து ஊத்துது மேல தொடை. எதுக்கு ஷர்ட் டி ஷர்ட் அவுத்து மேலே போட்டுட்டு இருக்க?
என்ன திடீர்னு பாசம்?
என்னடி எரி அம்பரமா ஓடுது?
இந்த தண்ணி குடி,
வெறும் தண்ணி குடிச்சு பழக்கம் இல்லையடி எனக்கு.
குடிடா, கொஞ்சம் தொண்டை நினைச்சுக்கோ.
மிக்ஸ் பண்ணி தான் பழக்கம். சைடிஸ் எதாவது இருக்கா? என்ன
உட்காருடா ஃபர்ஸ்ட், உன் கூட நான் பேசணும்.
என்கிட்ட பேசணுமா?
சும்மா நீயே வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்க.
நீ என்கிட்ட பேச மாட்டியடி.
ஏன் நான் உன் கூட நான் பேசுனதே கிடையாதா? அன்பா இருந்ததே இல்லையா? ஆ பசிக்கலையா உனக்கு? எவ்வளவு நேரம் உட்காருது உனக்காக?
இப்ப நீ கேட்டதாண்டி எனக்கு பயமா இருக்கு.
நீ தள்ளி உட்காரா, அங்க தள்ளி உட்காரு.
எங்க என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவ்வளோ கையை குடு லூஸ்.
என்னடி கையெல்லாம் பிடிக்கிற? ஆ
ஏ சொடக்கு எடுத்து விடுறேன், இது கூட மடக்கூடாதா?
சொடக்கா எடுத்த எனக்கு வேற படக்கு படக்குன்னு என்ன சொல்லு?
இவ்வளோ நேரம் உன் இவ்வளோ நேரம் உனக்காக நான் சாப்பிடாம பசியா உட்காந்துட்டு இருக்கேன். நீ வந்தா உன் கூட சேர்ந்து சாப்பிடலான்ட்டு.
யாரு நீயா? இந்நேரத்துக்கு குண்டான வலிச்சு வச்சிருப்பிய, எனக்கு இருக்கும் கூட இல்லாம.
நீயா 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 நீ ஏன்டா கேட்டுட்டு இருக்க?
அதான பிரச்சனையே, நீயா தானே கேட்கணும்.
எனக்கும் எனக்கும் உன் மேல அக்கறை எல்லாம் இருக்கு, இல்லாமலாம் இல்லை.
நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
சரி சொல்லு, ஏதோ ஒரு காரியம் நடக்கிறதா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டா, நல்லா தெரியுது. இது நடிப்புன்ட்டு ஊருக்கே தெரியும்.
ஏய் நடிப்பெல்லாம் இல்லை லூஸு.
சொல்லு.
இல்லை எப்போ பார்த்தாலும் நான் உன்னை திட்டிகிட்டே இருக்கேன், சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
அதானே உலக வழக்கம். நீ திட்டுறதானடி அது. நீ திட்டாம கொஞ்ச நேரம் போர் அடிக்கும். நீ திட்டுறது தான் ரசிக்கிற மாதிரி இருக்கும். நீ எப்பயுமே என்னை திட்டிக்கிட்டே வேறு,
உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண?
உனக்கு உனக்கு வேற வேலையே இல்லை.
அப்பதான் எனக்கும் தூக்கம் வருது.
இனிமே நான் உன்னை திட்ட போறதே கிடையாது. உனக்கு வேணா நான் சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்டு வரேன்டா.
ஏன் உதைக்க போறியா?
பசியா இருப்பல்ல உனக்குடா, பசிக்காதா?
யாருக்கு? உனக்கா? எனக்கா?
அப்ப இரு வரேன், சாப்பாடு போட்டு. சாப்பிட்டு வந்துட்டியா நீ?
குடு குடு, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
வேணாம் வேணாம், நான் தான் ஊட்டி விடுவேன்.
ஆ ஊட்ட போறியா? ஏதா கலந்துட்டியா அதுல?
ஏய் லூஸ் மாதிரி பேசாத ரவி.
எனக்கு டவுட்டா இருக்கு, நான் சாப்பிட மாட்டேன்.
நான் அப்படி பேசஞ்சு இந்த
இல்ல இல்ல, இப்படிதான் வந்து அன்பா ஊட்டி விட்டு நிறைய இடத்துல படத்துல எல்லாம் பாத்துருக்கேன் நானு. விஷத்தை கலந்து அன்பா ஊட்டி விட்டுருவாங்க.
ஆ கட்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இப்படி அழுவியே எனக்கு ஊட்டுறப்போ
ரவி, நான் உன் மேல பாசமா நம்ம யார் மேலடா பாசமா இருப்பேன்?
அது தாண்டி எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
எப்ப பார்த்தாலும் என் மேல சந்தேகப்படுத்திட்டே இருக்கு.
பத்தியா அழுகுற? பத்தியா
அனாவசியமா சந்தேகப்பட்டு என்னை அசிங்கப்படுத்தப்படாது.
அழுகுற? இந்த மாதிரிதான் நந்தா படத்துலயும் பார்த்தேன். விஷத்தை போட்டு சூர்யா ஊட்டுறப்போ அந்த பொம்பளை அழுதுட்டே ஊட்ட கொஞ்ச நேரத்துல சூர்யா ரத்தம் கக்கி சாவாருடி.
நீ எனக்கு உன் மேல பாசம்லாம் ரொம்ப இருக்குந்தா.
ஐயோ
ஆ கட். ஆ ஆ ஆ அவ்வளோதான். ஐயோ அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்னடி தொண்டை விற்கிற மாதிரி இருக்கு.
இரு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ
இந்த
அடி சாப்பாடுலாம் ஊட்டி விடுற, என்ன ஆச்சு ராதா உனக்கு?
நீ காட்டு.
ஐயா
குடி குடி, மெல்ல மெல்ல மெல்ல. ம்
போதும் ஜி, போதும்.
மெல்ல மெல்ல.
என்ன இருக்கட்டும், மெல்ல மெல்லையா இல்லை என்ன கொல்ல கொல்லவா?
நான் எதுக்கு உன்னை கொல்லணும்? ஏன் உன் மேல நான் பாசமாவே இருக்க கூடாதா?
இருக்க கூடாது.
ம் நம்பு
அப்படி இருந்தா சந்தேகம் வரும். எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் சந்தேகம் வரும்.
நம்பு, நான் உன் மேல பாசமா தான் இருக்கேன்.
சரி
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
சரி இருக்கட்டும், நான் சாப்பிட்றேன்.
சரி இந்தா சாப்பிடு. நீ நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட.
முதல்ல வந்து நீ விஷயத்த சொல்லு. நீ ஏதோ ஒரு பொடி வச்சுதான் பண்ற, எனக்கு தெரிஞ்சு. எனக்கு சொல்லு, நீ சொல்லு.
பிஸியெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையில மெயில் வந்துச்சு பார்த்தேன், அக்கௌண்ட்ல பத்தாயிரம் வந்திருக்குல்ல பணம்.
அதானே பார்த்தேன்.
ஓஹோ, அதுதானா?
இல்லை ரவி, எனக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் பணம் கூட.
ம் தெரியுதுடி. சரி எதுக்கு?
இல்லை சீட்டு காசு போட்டிருந்தேன், அதெல்லாம் சீட்டு வருது, எட்டாயிரம் ரூபாய் கம்மியாக இருக்கு, நீ கொடுத்த நான் போய் செயின் எடுத்துப்பேன் நான். ப்ளீஸ்ரா.
அதான் இதெல்லாம் ஒரு பொழப்பாடி உனக்கு. இது நீ நேரடியாக வந்து நீ உரிமையை நான் அதிகாரமா அடிச்சு கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பேன்டி. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் நடிச்ச பாரு, அதுதான் என்னால தாங்கிக்க முடியல.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு.
இப்பதான் எனக்கு உனக்கு கொடுக்க கூடாதுன்னு தோணுது.
யார் நடிச்சா?
என்னைக்குமே நீ ஒரு ராதாவா இருந்து எனக்கு வந்து நீ வந்து இந்த மாதிரிலாம் காக்கா பிடிக்காம வந்து உண்மையாவே வந்து என்னை அடிச்சு அதிகாரம் பண்ணி குட்றான்னு சொல்லி புடிங்கிருந்தா கூட அவன் கொடுத்துருப்பேன். ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் நீ என்னை ஏமாத்திட்டல்ல.
ஏ நான் காக்காலாம் ஒன்றும் பிடிக்கல.
பின்னா புறா பிடிச்சியா?
ஆமா.
இவ்வளவு நேரம் பண்ணதெல்லாம் கேவலமா இல்ல?
என்ன இதுல கேவலம்?
ஆ,
ஏ இப்ப எனக்கு உரிமை இல்லையா?
பணம் வேணும்னா மட்டும் ஏன் அப்படி பம்முறீங்க?
நான் ஒன்றும் பம்
நான் என்ன கேட்கிறேன், நெஞ்சு நிமித்திட்டு கேளு. ஏய் பத்தாயிரம் ரூபாய் பார்த்தேன்டா காலைல உன் மெயிலில் வந்து வந்து அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்துருந்தது, எனக்கு எட்டாயிரம் ரூபாய் குடுறானா கொடுத்துட்டு போக போறேன். அதுதானடி நல்லது. இப்படி நடிச்சு வாங்குறீங்களே, இதெல்லாம் நல்லா இல்லை. அது என்னது பணம்னா மட்டும் ஆம்பளைங்களை தெரியணும், நாங்க பணம் இல்லாத நேரத்துல மட்டும் எங்களை பார்த்தா வேற மாதிரி திட்டுறீங்க.
ஏய் என்னப்போ என்ன கேட்டாங்கப்போ?
என்ன முன்னாடி
என்ன? ஆமா நான் பணத்தை பார்த்தேன், எனக்கு பணம் வேணும்.
ஆ இதுதாண்டி ராதா.
இப்ப கொடுக்க முடியுமா முடியாதா?
இப்படி கேளு, அப்படி கேளு, என் செல்ல குடி சொல்லம் அப்படி கேளு.
ஆ கேட் கேட்டா அப்படி கொடுத்துருவியோ?
முடியாது, கொடுக்க முடியாது.
ஆ முடியாதுல்ல. அப்ப இப்படி காக்கா பிடிச்சாதான் நீ கொடுப்ப.
அது வந்து இது மாதிரி அந்த பணம் என் பணம் கிடையாது, அது என் ஃப்ரெண்டு பிரபுது.
அப்புறம் யார் தான் அந்த அண்ணா?
அவன் வந்து ரோட் டேக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டு வச்சிருந்தான். அது என் அக்கௌண்ட்ல வந்துருச்சு, அது அவனுக்கு திருப்பி அனுப்பணும்.
எனக்கு அதெல்லாம் நான் இப்ப அந்த அக்கா கிட்ட பேசிட்டேன்டா, நான் வரேன்னு வரேன் சொல்லிட்டேன்டா.
நீ ஒரு கேவலமான நடிப்பு நடிச்ச பாரு, அதுலயே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ ஏதோ ஒரு வந்து பிஸ்னஸ் பண்ணுவேன்.
ஏண்டா இது கேவலமா உனக்கு? அவிச்சு முட்டை நான் சாப்பிடாம
பாரு, இந்த சோத்தையும் இந்த முட்டையும் நீயே தின்னு, எனக்கு சோறும் வேணாம் ஒன்றும் வேணாம், உன்னுடைய ஆக்டிங்கும் வேண்டாம் சாமி, ஆளை விடு சரியா?
அப்ப நீ தரமாட்ட, நீ தரமாட்ட.
எனக்கு அப்பவே தெரியும். ஏ அது ஏன் காசு இல்லடி, அது ஏன் காசு இல்ல.
இப்ப இப்ப தருவியா தரமாட்டியா? எனக்கு அது சொல்லு. எனக்கு வேணும்ப்பா, எனக்கு எட்டாயிரம் வேணும். என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு வாங்கி கொடு. நான் அந்த அக்கா கிட்ட சொல்லிட்டேன் நான் வரேன்னு சொல்லிட்டு.
சரி எனக்கு ஒரு ஒரு மூணு மணி நேரம் டைம் கொடு,
மூ மூணு மணி நேரம் எதுக்கு?
போய் பிச்சை எடுத்துட்டு வரேன்.
பிச்சை எடுத்தா தருவாங்களா உனக்கு?
என்னத்த தருவாங்களா எனக்கு?
ஆ அது கூட சரிப்பட்டு வர மாட்டியே நீ.
ம் இந்தா வச்சுக்கோ எட்டாயிரம் ரூபாய்.
எருமை நாறு.